கசப்பே இல்லாமல் டேஸ்ட்டாக பாவக்காய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது பாவக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பாவக்காய் வந்து சீக்கிரம் வணங்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் கல்லுப்பு மஞ்சத்தூள் தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இவ்வளோ குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் பாவக்காயை. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய், ஹாஃப் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, ரெண்டு வரமிளகா கிள்ளிட்டு இதில் சேர்த்துட்டு இதை நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். இதில் வெங்காயம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாவக்காயில் தண்ணி எதுவும் இல்லாமல் கையிலேயே நல்லா புழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்படி கை வச்சு புழிஞ்சாலே தண்ணி சுத்தமாக வந்துடும். இருக்கிற எல்லா பாவக்காயும் அதே மாதிரி கையில் புழிஞ்சிட்டு சேர்த்துட்டேன். இது ஒரு ஒன் மினிட்க்கு அந்த மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு குழி பண்ணி விட்டால் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸில் இதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வரும். அந்த ஆயிலில் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் ஜீராத்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே வணக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வணங்கினதும் இப்போ பாவக்காயோடு சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு மூடி வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டு குக் பண்ணிக்கலாம். இது பாவக்காய் கலர் சேஞ்ச் ஆனதும் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு செவன் மினிட்ஸ் குக் பண்ணதும் இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக குக் ஆயிடுச்சு. அவ்வளோதான். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த பாவக்காய் நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.